இரண்டு நாள் பயணமாக தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கிறார் பிரதமர் மோடி. சோழ பேரரசர் ராஜேந்திர சோழனின் முப்பெரும் விழாவில் பங்கேற்று சிறப்பு நாணயத்தை வெளியிட்டிருக்கிறார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடந்த அந்த விழாவில் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் பாரதத்தின் அடையாளங்களாக திகழ்ந்தவர்கள். அவர்களுக்கு தமிழகத்தில் சிலை வைப்போம் என கூறியுள்ளார். சோழ பேரரசர்களின் பெருமைகள் குறித்து பிரதமர் மோடி பேசியிருப்பது தென் மாவட்டங்களிடையே பெரும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. இது ஆளும் தரப்புக்கு ஷாக்கை கொடுத்துள்ளது. இதில் திமுக கூட்டணிக்குள் ஒரு முக்கிய பிரச்சனை எழுந்துள்ளது. பிரதமருக்கு ரத்தின கம்பளம் விரித்து வரவேற்றிருக்கிறது திமுக. பிரதமரின் வருகை தமிழகத்துக்கு கிடைத்த பெருமை என்கிறார் அமைச்சர் ThangamThennarasu. ஒரு பக்கம் கீழடி ஆய்வறிக்கையை ஏன் வெளியிடவில்லை என வீராவேசம் காட்டிக்கொண்டு, மறுபக்கம் பிரதமரை போல் உண்டா என தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். முரண்பாடுகளின் மொத்த உருவமாகிவிட்டது திமுக என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். பிரதமரின் இரண்டு நாள் தமிழக பயணத்தில் முதல் நிகழ்வு என்றால் அது தூத்துக்குடிதான். விரிவாக்கம் செய்யப்பட்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைக்கவும் பல்வேறு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டவும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இரவு தூத்துக்குடிக்கு வந்தார் பிரதமர் மோடி. மாலத்தீவிலிருந்து அவர் கிளம்புவதற்கு முன்பாகவே அவருக்கு சிவப்பு கம்பளம் விரித்துவிட்டது திமுக. கடந்த ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ThangamThennarasu, ராஜேந்திர சோழனின் கடல் கடந்த படையெடுப்பின் ஆயிரமாவது ஆண்டை குறிக்கக்கூடிய விழாவில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரவிருக்கிறார்கள். அதை தமிழகத்திற்கு கிடைக்கக்கூடிய பெருமையாக பார்க்கிறேன் என்று முதல் சலாமை அழுத்தமாக போட்டார். அமைச்சரின் இந்த புகழாரம் கூட்டணிக்குள் பட்டாசை கொளுத்திவிட்டது. டேமேஜ் கண்ட்ரோல் செய்வதற்காக பிரதமர் வருகைக்கு சில மணி நேரத்திற்கு முன்பாக கீழடி தொன்மையை வெளிப்படுத்தும் ஒரு வீடியோவை வெளியிட்டது திமுக. வணக்கம், நான் கீழடியில் வாழ்ந்த தமிழன் பேசுகிறேன் என்றெல்லாம் உருட்டி பார்த்தார்கள். ஆனாலும் கூட்டணி கட்சிகளிடம் ஏற்பட்ட தகிப்பு அடங்கவில்லை. எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளும் கட்சியானவுடன் ஒரு நிலைப்பாடு என திமுக தலைகீழாக மாறுவதைத்தான் சகித்துக் கொள்ள முடியவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சியை பிடிப்பதற்கு முன்பாக பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் ஹேஷ்டேக் கோபேக் மோடி என்ற ஹேஷ்டேக்கை தொடர்ச்சியாக ட்ரெண்ட் செய்தது திமுக. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருவரும் தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் திமுக தலைமை தரப்பிலிருந்து எந்த எதிர்ப்புமே வருவதில்லை. அந்த கட்சியின் கீழ்மட்ட நிர்வாகிகளும் அமைதியாக்கப்படுகிறார்கள். எதிர்ப்பு காட்டும் காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும் கூட முன்னெச்சரிக்கையாக கைது செய்யப்பட்டு மண்டபங்களில் அடைக்கப்படுகிறார்கள். எதிர்ப்பு காட்டாவிட்டாலும் பரவாயில்லை, அநியாயத்துக்கு சலாம் போடாமலாவது இருக்கலாமே என குமுறி தள்ளுகிறார்கள் கூட்டணி கட்சியினர். திருச்சியில் பிரதமர் ரோட் ஷோ நடத்திய போது கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டருக்கு பொதுமக்களை நிறுத்தி வைத்திருந்தனர். அதற்கான ஏற்பாடுகளை பாஜக அதிமுக செய்த போது மறைமுகமாக ஆதரவளித்தது அங்கிருக்கும் சீனியர் திமுக நிர்வாகிதான். கோபேக் மோடி என்று முழங்கியவர்கள் மோடிக்கு பின்னால் போவோம் என தற்போது ரூட்டை மாற்றிவிட்டது போல தெரிகிறது. பிரதமரின் விசிட்டால் திமுக கூட்டணிக்குள் கலேபரங்கள் வெடிக்க தொடங்கியுள்ளன. திமுக கூட்டணியில் ஒருவித சலசலப்பை உருவாக்கிவிட்டது பிரதமர் மோடியின் அரசியல் விசிட். பலத்த சத்தங்களையும் சந்தேகங்களையும் கூட உருவாக்கி இருக்கிறது. இந்த சலசலப்புகள் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் வீரியமாகலாம் என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.